அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க கரம் மசாலா செய்யும் முறையை பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். இந்த பொருட்களை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து செஞ்சுருக்கேன். இதில் எது போடணும் எது போடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நான் கரம் மசாலா அரைச்சிருக்கேன். இந்த மசாலா வந்து மிக்சியில் ஜாரிலேயே அரைக்கலாம், மில்லில் கொடுத்து அரைக்கலாம். நான் இப்போ மில்லில் கொடுத்து தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இது எந்த பொருள் கூட வைக்கணும் குறைச்சி வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக கொஞ்சம் சொல்லுங்கள்.
Thanks.
ஒரு நாலஞ்சு யூடியூப் வீடியோ பார்த்து தான் இதை நான் அரைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணினேன்.
எனக்கும் உதவியாக இருக்கும் இந்த வீடியோ.
எனக்கு இந்த கரம் மசாலா பற்றி தெரியாது, இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் அரைச்சிருக்கேன். ஆனால் இது அரைச்சிட்டு வந்து குழம்பு வச்சா நல்லா தான் இருக்குது. ஆனால் கறி மசாலா போடுற அளவுக்கு நிறையா போடல, ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். நல்லா தான் இருந்தது. சில பேர் வந்து கடுகு சேர்க்கலாம், கடுகு சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. கடுகு எடுத்து வச்சேன், ஆனால் கடுகு போட்டு அரைக்கல. எல்லாத்தையுமே கரெக்டாக வறுத்தேன், கடுகு மட்டும் தவிர்த்துட்டேன். இந்த புதுசாக இந்த வாணல் மங்களன் மங்கல்ல வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வெயிட்டு அதிகமாக இருக்குது, நல்லா அடிகனமாக இருக்குது. இதிலே நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த படத்தில் பார்த்துட்டு இது எந்தெந்த பொருள் போடலாம் போடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
என்று
இப்போ எல்லா பொருட்களையும் வரிசையில் பாருங்கள். இது மிளகு, ஜீரகம், சாஜிரா, அப்புறம் ஜாதிக்காய், மாசிக்காய், பெருஞ்சீரகம் எல்லாமே போட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா எல்லாமே போட்டிருக்கேன். கிராம்பு எல்லாமே. ஆனால் வந்து வெள்ளை மிளகும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், கருப்பு மிளகும் சேர்த்துருக்கேன். மல்லி வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், நிறையா போடலை. ஐம்பது கிராம் நூறு கிராம் பாக்கெட்டில் போதுமான அளவுக்கு எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ செஞ்சேன். இந்த ஏலக்காய் பெரிய ஏலக்காய் தான் கிடைக்க கஷ்டமாக இருந்தது, மீதி எல்லா பொருளும் கிடச்சிச்சு. நம்ம கஸ்தூரி மஞ்சள் சூப்பராக நல்லா அழகாக நைஸாக இருந்தது. பட்டை கிராம்பெல்லாம் எடுத்து வச்சாச்சு, பட்டையும் உடச்சி போட்டுட்டேன். காஷ்மீரி மிளகா, நாட்டு மிளகா எல்லாமே கலந்து போட்டிருக்கேன். சுக்கு, ஜாதி பத்திரி, அது இதுன்னு எல்லா பொருளையுமே சேர்த்துருக்கேன். பாருங்கள், கசகசாவை பொரித்து எடுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம்.
பதிவு.
எண்ணெய் எல்லாமே தான் எல்லாத்தையும் வறுத்து எடுக்கிறேன். சாரி, பொரித்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டேன், வறுத்து எடுக்கிறேன்.
இது எல்லாத்தையுமே ஒன்றா கொட்டி வறுத்து எடுத்துட்டேன். இதில் எந்த பொருள் போடலாம் எந்த பொருள் போடக்கூடாதுன்னு மட்டும் சொல்லுங்கள். அடுத்தது நானும் கரெக்டாக அது போல் அரைச்சிக்கிறேன்.
இதை பார்த்து தெரியாதவங்களுக்கும் அரைச்சிருக்காங்கன்னு சொல்லு.
நன்றாகவே நல்லா சூப்பராக இந்த சட்டி வள வளன்னு நல்லா வறுக்க வருது. பார்த்து தான் இந்த சட்டியை தூக்கணும், இல்லாட்டி கையில் வலிக்கி விட்டுரும் போல் பயமாக இருந்தது. இப்போ இதெல்லாம் லேசான பொருளாக இருக்கிறதுனால தனியாகவே வறுத்து எடுத்தேன். எல்லாத்தையும் வறுத்து ஒன்றாவே கொட்டி கசகசாவையும் நல்லா எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கிட்டேன். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி துணியில் கொட்டி ஆற வச்சுட்டேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மசாலாவுக்கு இவ்வளோ மசாலா தான் எனக்கு கிடச்சிது. இது குழம்பு செஞ்சு பார்த்தேன், நன்றாகவே சூப்பராக இருந்துச்சு மட்டன் குழம்பு. கொஞ்சமாக தான் போட்டு பார்த்தேன் கிரேவி மாதிரி. இந்த மசாலா நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கலான்ட்டு கொஞ்சம் சின்ன பாக்கெட்டாக போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.